பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு கூட நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப புளிப்புத்தன்மைலாம் இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை சுண்டைக்காய் தான். பச்சை சுண்டைக்காய் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இது வீட்டிலேயே வளர்ந்த சுண்டைக்காய் தான். இது எனக்கு தோட்டத்துலேயே கிடச்ச சுண்டைக்காய். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நமக்கு இந்த தோட்டத்தில் இருக்கும்போது நம்ம வத்தலும் போட்டுக்கலாம். இப்போ மழை காலத்தில் நம்ம வத்தல் போட முடியாது. இந்த மாதிரி குழம்பு வச்சுக்கலாம். பச்சை சுண்டைக்காய் வந்து குழம்பு வச்சுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம், குருமா மாதிரி வச்சுக்கலாம், துவையல் அரைச்சிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், பொடி கூட நம்ம நுணுக்கிக்கலாம். பச்சை சுண்டைக்காய் போட்டு நம்ம பொடி கூட, இட்லி பொடி கூட நம்ம நுணுக்கிக்கலாம், சாப்பாட்டு பொடி நுணுக்கிக்கலாம், அரைச்சி வச்சுக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. இதிலேருந்து நம்ம காய் வந்து இப்படி தான் நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து எடுக்கணும். அந்த காம்பை வச்சுக்கிட்டு தலையை இப்படி நிமித்தினோன்னாவே வந்துடும். நான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி வச்சு பிரிச்சிங்கன்னா நமக்கு டக்குன்னு வந்துடும். ரொம்ப சிரமம் இல்லாமல் நம்ம பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை வந்து தட்டி போட்டும் நம்ம குழம்பு வைக்கலாம். தட்டி போட்டு கழுவுனோம் அப்படின்னா நமக்கு இதில் இருக்கிற விதைகள் எல்லாம் முக்கால்வாசி விதைகள் போயிடும். வெறும் மேலே இருக்கிற ஓடு மட்டும்தான் நமக்கு நிற்கிற மாதிரி இருக்கும். நல்லா பிஞ்சு காயாக இருக்குது பாருங்கள். நமக்கு கொஞ்சம் முத்துச்சு அப்படின்னா நம்ம வத்தல் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சட்னிக்கு, இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காய் குழம்புக்கு, கூட்டுக்கு, அது மாதிரி இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் பிஞ்சியாக இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். தட்டி போட்டோம் அப்படின்னா விதைகள் எல்லாம் நமக்கு தண்ணியோடு போயிடும். அதனால் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயிலே போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் நம்ம அதில் ஊற்றி நம்ம இது மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நம்ம வதக்கிக்கணும். கலர் வந்து மாறி வந்துடணும். அந்த பச்சை வந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கும்போது கொஞ்சம் ஒரு வெறுமையான நிறம் வரும். வெண்மையான நிறத்தில் வந்துடும். அந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயே நமக்கு முக்கால்வாசி நமக்கு வெந்துடும். வெந்தும் வந்துடும். நம்ம எண்ணெயில் வதக்கி எடுக்கும்போது தான் அது வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு வேணும்னாலும் கூட போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து உப்பு போட மாட்டேன். உப்பு போடலை. உப்பு கூட கொஞ்சோண்டு போட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம் வேணும் அப்படின்னாக்க. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நமக்கு மீதி எண்ணெய் இருக்குது பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு எண்ணெய் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னாலும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்த்துக்கல, எனக்கு இந்த எண்ணெயே போதும்.
நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூனு ஜீரகம் போட்டிருக்கேன். கடுகு நான் போடலை. உங்களுக்கு கடுகு வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. கடுகு போட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நான் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து கடுகு போட மாட்டேன். பூண்டு வந்து ஒரு பெரிய பெரிய கட்டி ஒரு பூண்டு வந்து நான் அதையும் உரித்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூட வாசனையாக இருக்கும். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வரும்போது இதில் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் நமக்கு சீக்கிரமாக வந்து வதங்கிடும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நான் அதில் 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் வந்து வதங்கினதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸு தக்காளி நான் போட்டிருக்கேன். தக்காளி வேணும்னாலும் நீங்கள் இன்னொரு தக்காளி கூட போட்டுக்கலாம். தக்காளி நிறையா போடும்போது புளி வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நான் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு குழம்புக்கு புளி கொஞ்சம் இருந்தது அப்படின்னா நல்லா இருக்கும். அதனால் நான் ஒரு தக்காளி தான், ஒரு மீடியம் சைஸு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கொலைய வந்து நமக்கு வதங்கி வரணும். உப்பை வந்து 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூனு தனியான தனியாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூளோட கலக்காமல் தனியாக இருக்கிற மிளகாய் தனியாத்தூள் போட்டிருக்கேன். குழம்புத்தூளும் தனியாத்தூளும் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா தனியாக ஒரு மிளகாய்த்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இல்லைனாக்கா நெடி ஏறிடும், மிளகாத்தூளெல்லாம் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் புளி தண்ணி வச்சுருந்தாலும் அதை கூட நீங்கள் ஊற்றி நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கட் பண்ணி வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை அது கூட போட்டுக்கலாம். இது கூட போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா அதில் கொஞ்சம் மசாலெல்லாம் ஏறட்டும். மசாலாலாம் கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வந்து பச்சை சுண்டைக்காய் வதக்கின சுண்டைக்காயை மறுபடியும் இந்த மசாலாவில் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சுருண்டு அப்படியே பிறண்டு வரணும். சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நமக்கு வரணும். இப்போ வந்து நான் ஒரு லெமன் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் நமக்கு உப்பு பத்தலை அப்படின்னாலும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். எனக்கு உப்பு பத்தலை, மறுபடியும் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் போட்டிருக்கேன்.
அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அப்போ அதில் இருக்கிற பச்சை வாடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடும். குழம்பும் நல்லா நமக்கு சுண்டி வரும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்திருக்கு. இதில் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு தேங்காய் பால் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நான் தேங்காயை அரை மூடி எடுத்து அரைச்சி அப்படியே ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னாலும் நல்லா தான் இருக்கும். அப்படியே அரைச்சி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்னஸ் கிடைக்கும். அதுதான், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. பாலாகவும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றவங்க பாலாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணுன்றவங்க அப்படியே அரைச்சிட்டு அப்படியே ஊற்றிடலாம். வெறும் தேங்காய் தான் நான் அரைச்சிருக்கேன். இது கூட வேறு எந்த பொருளும் நான் சேர்த்துக்கல. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு கொதி நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம கொதிக்க விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ வந்து குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். ஒரு வாட்டி கலந்து விட்டுருக்கேன் நான் இப்போது. கலந்து விட்டுட்டு இன்னொரு வாட்டி நல்லா கொதி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலபல கலபலன்னு நல்லா நல்லா வந்து கொதித்து வரணும். தளபல தளபலன்னு நல்லா கொதித்து வந்தது அப்படின்னா தான் குழம்பும் நல்லாயிருக்கும். அதில் தேங்காயில் இருக்கிற பச்சை வாடையும் போகும். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ இது சாதத்து கூட வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. இது இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப சூட்டப்பாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், இன்னும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.